ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 12/3/1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். வெற்றியின் ஆதாரம் சேகரிக்கும் சக்தி மற்றும் போரிடும் சக்தி. பாப்தாதா கேட்குறாங்க, தன்னை எப்பொழுதும் வெற்றி அடையும் மூர்த்தியாக நினைக்கிறீங்களா, அல்லது சுலபமாகவே வெற்றி கிடைத்து கொண்டிருப்பதாக அனுபவம் செய்கிறீங்களா? எப்பொழுதும் சுலபமாகவே வெற்றி அடைவதற்கு முக்கியமாக இரண்டு சக்திகளின் அவசியம் தேவைப்படுது. இந்த இரண்டு சக்திகளினுடைய ஆதாரத்தினால எப்பொழுதும் மற்றும் சுலபமாகவே வெற்றியாளராக ஆக முடியும். அந்த இரண்டு சக்திகள் எது? நிச்சய புத்தி உடையவராகவோ ஆகிட்டீங்க. இப்போ வெற்றி அடைவதற்கான முயற்சியில் முக்கியமாக எந்த சக்திகள் தேவையாக இருக்குது? ஒன்று போரிடும் சக்தி, இன்னொன்று சேகரிக்கும் சக்தி. சேகரிப்பதில் மனிதர்களை அதிகரிப்பதும் வருது. இதே மாதிரி அனைத்து விதமான சேகரிப்பு. ஆக ஒன்று போரிடுவது, இன்னொன்று சேகரிப்பது. இந்த இரண்டு சக்திகள் இருக்குது அப்படின்னா தோல்வி அடைவது இருக்காது. எந்த ஒரு காரியத்திலோ அல்லது தன்னுடைய முயற்சியிலோ தோல்வி அடைவதற்கான காரணம் என்ன? ஒன்று சேகரிக்க தெரியல, அடுத்து போரிடவும் தெரியல. ஒருவேளை இந்த இரண்டு சக்திகளும் வந்துடுது அப்படின்னா எப்பொழுதுமே சுலபமாகவே வெற்றி கிடைச்சிரும். ஆகையினால இந்த இரண்டு சக்திகளையும் தன்னுள் நிரப்புவதற்கான முயற்சி செய்யணும். எந்த ஒரு காரியம் எதிரில் வந்தாலும் காரியம் செய்வதற்கு முன்னாடி இந்த இரண்டு சக்திகளும் நினைவில் இருக்குதா அப்படின்னு தன்னைத்தானே சோதனை செய்யணும். சக்திகள் இருக்கவும் செய்து, ஆனால் காரியம் செய்யும் நேரத்தில் சக்திகளை உபயோகிப்பது கிடையாது. ஆகையினால வெற்றி கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரி செய்திருந்தால் இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு செய்த பின்பு யோசிக்கிறீங்க. இதனுடைய காரணம் என்ன? தேவையான நேரத்தில் சக்தியை உபயோகிக்க தெரியல. நல்ல நல்ல ஆயுதங்கள் எத்தனை தான் இருந்தாலும், சக்திகள் எத்தனை தான் இருந்தாலும், எந்த நேரம் எந்த ஆயுதம் மற்றும் சக்தியை காரியத்தில் கொண்டு வர வேண்டுமோ அதை காரியத்தில் கொண்டு வருவது இல்லை. ஆகையினால வெற்றி கிடைக்கிறது கிடையாது. இந்த காரணத்தினால எந்த ஒரு காரியம் தொடங்குவதற்கு முன்பும் தன்னை சோதனை செய்யணும். எப்படி புகைப்படம் பிடிக்கிறாங்க? புகைப்படம் பிடிப்பதற்கு முன்பு அதற்காக தயாராகிறீங்க இல்லையா? புகைப்படம் பிடிக்கப்பட்டது மற்றும் அது எப்படி இருந்தாலும் சரி, நிரந்தரமான நினைவு சின்னமாக ஆகிடுது. அதே மாதிரி இதுவும் எல்லைக்கு அப்பாற்பட்ட கேமரா. அதில் ஒவ்வொரு வினாடியினுடைய புகைப்படம் பிடிக்கப்பட்டுட்டே இருக்குது.
புகைப்படம் பிடிச்சதுக்கு அப்புறம் தன்னை தானே சரி செஞ்சீங்க அப்படின்னா அது வீணானது தான் இல்லையா? இதே மாதிரி முதல்ல தன்னை சக்தி சுரூபத்தின் நிலையில நிலைத்திருக்க செய்த பிறகு எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கணும். மேடையிலிருந்து கீழே இறங்கி ஒருவேளை யாராவது நடித்தாங்க அப்படின்னா அவர் எவ்வளவுதான் நன்றாக நடித்தாலும் பார்க்குறவங்க எப்படி பார்ப்பாங்க? அதுவும் ஒரு மேடையில் முதல்ல இருக்கணும். பின்பு ஒவ்வொரு பாகத்தையும் நடித்தாங்க அப்படின்னா அப்போ தான் மிக சரியானதாகவும் பாராட்டுக்கு தகுதியான நடிப்பாகவும் இருக்க முடியும். நிலையிலிருந்து இறங்கி சாதாரண முறையில் செயல்களை செய்ய தொடங்கிடுவாங்க. பிறகு யோசிக்கிறாங்க. ஆனால் அந்த உன்னத நிலை இருக்கலை இல்லையா? நேரம் கழிஞ்சு போச்சு, புகைப்படமும் எடுத்தாயிடுச்சு. ஆகையினால இந்த இரண்டு சக்திகளும் எப்பொழுதும் ஒவ்வொரு காரியத்திலும் இருக்கணும். சில நேரம் போரிடுவதற்கான வேகம் வருது, சேகரிப்பது மறந்துடுது. சில நேரம் சேகரிப்பதற்கு யோசிக்கிறீங்க அப்படின்னா முற்றுகையிடுவது மறந்துடுது. இரண்டுமே சேர்ந்தே இருக்கணும். அனைத்து சக்திகளையும் உபயோகப்படுத்தினால் முடிவாக என்ன வரும்? வெற்றி. அவருடைய எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒன்றாக இருக்கும். இந்த நிலையைத்தான் மாஸ்டர் சர்வ சக்திவான் அப்படின்னு சொல்கிறது. எண்ணம் மிக உயர்வாக இருக்குது. திட்டங்களையும் உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. வாய் மூலம் வர்ணனையும் செய்து கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் செய்யும் நேரத்தில் செய்ய முடியலன்னா மாஸ்டர் சர்வ சக்திவானாக ஆனாரா? மாஸ்டர் சர்வ சக்திவானின் முக்கியமான லட்சணமே அவருடைய எண்ணம், சொல் மற்றும் செயல் மூன்றும் ஒன்றாக இருக்கும். இப்போ செய்யணும் அப்படின்னு நினச்சிருந்தோம், ஆனால் செய்ய முடியல அப்படிங்கிற அந்த வார்த்தை அவ்வப்பொழுது வெளியாகுது. திட்டம் மற்றும் நடைமுறையில் இடைவெளி தென்படுது. ஆனால் மாஸ்டர் சர்வ சக்திவான் மற்றும் யார் எப்பொழுதும் வெற்றி அடைபவராக இருக்கிறாங்களோ அவருடைய திட்டமாக என்ன இருந்ததோ அதுதான் நடைமுறையிலும் இருக்கும். வெற்றியாளராகவே அனைவரும் விரும்புகிறாங்க. எப்பொழுது விருப்பம் மற்றும் லட்சியம் உயர்ந்ததாக இருக்குது அப்படின்னா லட்சியத்தின் கூடவே சொல் மற்றும் செயல் அதையும் உயர்ந்த நிலையில் வச்சு திட்டத்தை உயர்ந்ததாக உருவாக்குவாங்க. ஆனால் நடைமுறையில் வரும்பொழுது ஏதாவது பலகீனம் இருக்கிற காரணத்தினால திட்டம் எப்படியோ அப்படி வடிவம் கொடுக்க முடியல. ஏன்னா முற்றுகையிடுவதற்கு மற்றும் அந்த விஷயங்களில் மக்களினுடைய சேகரிப்பு செய்யும் சக்தி குறைவாக ஆயிடுது. எப்படி அந்த காலத்து யுத்த மைதானத்தில் எப்பொழுது எதிரி எதிரில் வராங்கன்னா ஒரு கையில் வாளையும் பிடிக்கிறாங்க, கூடவே இன்னொரு கையில் கேடயம் இருக்குது. அப்படி வாள் மற்றும் கேடயம் இரண்டும் அதனதன் காரியத்தை செய்யட்டும்.
இந்த பயிற்சி தேவையாக இருக்குது. இரண்டையும் சேர்ந்தே உபயோகிக்கும் பயிற்சி தேவையாக இருக்குது. தன்னை மாஸ்டர் என்று நினைக்கிறீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்திலும் மாஸ்டராக ஆகணும். எப்படி தந்தையின் பெயராக திருமூர்த்தி சிவன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி நீங்கள் அனைவரும் கூட மாஸ்டர் திருமூர்த்தி சிவன் தான் இல்லையா? உங்களுடையது 3 காரியங்கள் இருக்கு இல்லையா? அதன் ஆதாரத்தில் முழு காரியத்தையும் மற்றும் சேவையையும் செய்கிறீங்க. உங்களுடைய 3 ரூபங்கள் எது? ஒன்று பிராமண ரூபம், அதன் மூலம் ஸ்தாபனையினுடைய காரியம் செய்கிறீங்க. இன்னொன்று சக்தி ரூபம், அதன் மூலம் விநாசத்தினுடைய காரியம் செய்கிறீங்க. மற்றும் ஜெகத் மாதா ஞான கங்கை மற்றும் தன்னை மகாதானி வரதானி ரூபத்தில் புரிஞ்சிக்கிறதுனால பாலனை செய்கிறீங்க. வரதான ரூபத்தில் ஜெகத் பிதாவின் ரூபமும் வந்துடுது. அப்படி இந்த 3 ரூபங்களும் நினைவில் இருக்குது அப்படின்னா உங்களுடைய காரியங்களில் கூட அதே குணம் தென்படும். எப்படி தந்தைக்கு தன்னுடைய 3 ரூபங்களின் நினைவு இருக்குதோ அதே மாதிரி நாள் முழுவதும் காரியம் செஞ்சுக்கிட்டே நான் மாஸ்டர் திருமூர்த்தி என்று தன்னுடைய 3 ரூபங்களினுடைய நினைவு இருக்கணும். 3 காரியங்களையும் சேர்ந்தே தேவையாக இருக்குது. ஸ்தாபனுடைய காரியம் செய்யும் நேரம் வேறு, விநாச காரியத்தின் நேரம் இன்னும் வரணும் என்று அப்படி கிடையாது. புதிய படைப்பை படைத்துக்கிட்டே போங்க மற்றும் பழையதை அழித்து கொண்டே செல்லுங்க. அசுர சமஸ்காரம் மற்றும் என்னென்ன பலகீனங்கள் இருக்குதோ அவற்றை சேர்த்தே விநாசமும் செய்து கொண்டே போகணும். புதிய சமஸ்காரத்தை கொண்டு வரோம், பழைய சமஸ்காரத்தை அழித்து கொண்டே இருக்கிறோம். எல்லாருக்கிட்டையும் படைப்பை படைப்பதனுடைய குணம் இருக்குது நிறைய பேர்கிட்ட. ஆனால் சக்தி ரூபம் மற்றும் விநாச காரியம் செய்யும் ரூபம் இல்லாத காரணத்தினால வெற்றி ஏற்படலை. ஆகையினால இரண்டும் சேர்ந்தே தேவையாக இருக்குது. எப்போ ஒரு நொடியில் ஆத்ம அபிமானி ஆவதற்கான பயிற்சி இருக்குமோ அப்போதான் இந்த பயிற்சி இருக்க முடியும். அந்த மாதிரி பயிற்சி உள்ளவங்க அனைத்து காரியத்திலும் வெற்றி அடைகிறாங்க. தன்னை மகாதானி மற்றும் வரதானி, ஜெகத் மாதா, ஜெகத் பிதா மற்றும் பதித்த பாவனை ரூபத்தில் நிலைத்திருக்க செஞ்சு, ஒருவேளை நீங்கள் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் திஷ்டி கொடுத்தீங்க அப்படின்னா திஷ்டி மூலமாக கூட அவங்களுக்கு வரதானத்தின் பிராப்தியை செய்விக்க முடியும். உள்வுணர்வு மூலமாக கூட பிராப்தி செய்விக்க முடியும், அதாவது பாலனை செய்விக்க முடியும். ஆனால் இந்த ரூபத்தினுடைய நினைவு எப்பொழுதும் இருக்கணும். பிராமணர்கள் கதை மற்றும் ஞானம் சொல்லி ஸ்தாபனையை மிக விரைவில் செய்திடுறாங்க. ஆனால் அழித்தல் மற்றும் பாலனையினுடைய காரியத்தில் கவனம் தேவையாக இருக்குது. பாலனை செய்யும் நேரத்தில் தன்னை உணர்ந்து நன்மை செய்யும் பாவனை மற்றும் உள்வுணர்வு வைத்து எந்த ஒரு ஆத்மாவுக்கும் பாலனை செஞ்சீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட அபகாரி ஆத்மாவாக இருந்தாலும் தன்னுடைய பாலனை மூலமா அவரை உபகாரியாக ஆக்க முடியும். எப்படிப்பட்ட தூய்மை இல்லாத ஆத்மாவும் பதித்த பாவனையினுடைய உள் உணர்வுனால தூய்மையாக்க முடியும். ஒருவேளை அவங்களுடைய தூய்மை இல்லாத நிலையை பார்த்தீங்க அப்படின்னா இதை செய்ய முடியாது. எப்படி தாய் ஒரு பொழுதும் குழந்தைகளுடைய பலகீனங்களை மற்றும் குறைகளை பார்க்கறது கிடையாது, அவர்களை சரி செய்வதிலேயே கருத்தாய் இருப்பாங்க. அப்படி இந்த பாலனை செய்யும் காரியத்திலேயே எப்பொழுதும் நிலைத்திருந்தால் சரியாக நடக்க முடியும். எப்படி தாய்கிட்ட சகித்து கொள்வது மற்றும் உள்ளடக்குவது என்ற இரண்டு விசேஷ சக்திகள் இருக்குது இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு ஆத்மாவையும் பாலனை செய்யும் நேரத்திலும் இந்த இரண்டு சக்திகளை உபயோகித்தால் வெற்றி நிச்சயம். அதாவது சகித்து கொள்வது மற்றும் உள்ளடக்குவது. ஆனால் தன்னை ஜெகத் மாதா மற்றும் ஜெகத் பிதா ரூபத்தில் நிலைத்திருக்க செய்தால்தான் அது முடியும். ஒருவேளை சகோதரன் சகோதரியினுடைய ரூபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வேறு எண்ணம் வர முடியும். ஆனால் உங்களை தாய் தந்தைக்கு சமமாக புரிஞ்சிக்கிங்க. தாய் தந்தையர் குழந்தைகளுக்காக எவ்வளவு சகிச்சுக்கிறாங்க, உள்ளே அடக்கிக்கிறாங்க. அப்போதான் அவர்களை பாலனை செய்து அவர்களை தகுதியானவர்களாக ஆக்க முடியும். அப்படி எப்பொழுதும் ஒவ்வொரு காரியம் செய்து கொண்டு இருக்கும் நேரத்தில் தன்னுடைய இந்த மூன்று ரூபங்களையும் நினைவில் வைக்கணும். எப்படி நினைவோ அப்படி சொரூபம், மேலும் எப்படி சொரூபமோ அப்படி வெற்றி. மூன்று ரூபத்தின் நினைவினால் தானாகவே சக்தி வந்துடுது. இதுவும் பொசிஷன், அதாவது பதவி தான் இல்லையா? அப்படி பொசிஷனில் நிலைத்திருக்கிறதுனால சக்தி மற்றும் பலம் வந்துடுது. தந்தையினுடைய பெயர் நினைவு வருது அப்படின்னா தன்னை மாஸ்டர் என்று அவசியம் நினைச்சிக்கிங்க. பெயரையோ அனைவருக்கும் நினைவு செய்விக்கிறீங்க. எத்தனை தடவை தந்தையினுடைய பெயர் மனதில் மற்றும் வாயில உச்சரிப்பீங்க. எப்படி தந்தையினுடைய பெயரோ அப்படி நானும் மாஸ்டர் திருமூர்த்தி சிவனாவேன். இந்த நினைவு இருக்குது அப்படின்னா வெற்றி ஏற்படும். அப்படி எப்பொழுதும் வெற்றி அடைபவராக ஆகுங்க. இப்போ தோல்வி அடைவதற்கான நேரம் கிடையாது. ஒருவேளை 10 தடவை வெற்றி கிடைச்சது, ஒரு தடவை தோல்வி ஏற்பட்டாலும் அதை தோல்வி அப்படின்னு தானே சொல்வோம். அப்படி செய்யும் செயல் மற்றும் சொரூபம் இரண்டும் சேர்ந்து நினைவில் இருக்குது அப்படின்னா பிறகோ அதிசயம்தான். இல்லை அப்படின்னா என்ன ஆகுது? உழைப்பு அதிகமாகுது, பிராப்தி மிக குறைவாக இருக்கு. மேலும் பிராப்தி குறைவாக இருக்கிற காரணத்தினால தான் பலகீனமே வருது. உற்சாகம் குறைஞ்சிருது, தைரியம் ஆர்வம் குறைஞ்சிருது. காரணம், தன் காலை தன்னுடைய கையாலே கோடாலியால் வெட்டுறாங்க. ஆகையினால எப்போ தானே பொறுப்பாளர் ஆகிறப்போ எப்பொழுதும் கவனம் இருக்கணும்.
ஆகையினால இன்றிலிருந்து கடந்ததை கடந்ததாக ஆக்கி நினைவில் தன்னுள் பலத்தை கொண்டு வந்து எப்பொழுதும் வெற்றி அடைபவராக ஆகுங்க. பின்பு இந்த வித்தியாசம் இருக்குது இல்லையா? இன்று ஊக்கம் உற்சாகம் அதிகமாக இருக்குது, நாளை பின்பு குறைஞ்சிருது அப்படிங்கிற அந்த வித்தியாசம் அகன்று போயிடும். எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகம் மற்றும் எப்பொழுதும் தன்னில் பிராப்தியினுடைய அனுபவம் செய்வீங்க. மாயாவை இயற்கையை தாசியாக ஆக்கணும். சத்தியுகத்தில் இயற்கையை தாசியாக ஆக்குறீங்கன்னா சோர்வு வர்றது கிடையாது. சோர்வினுடைய காரணம் இயற்கை மற்றும் மாயாவின் தாசன் ஆகிறது. ஒருவேளை அவரினுடைய தாசன் ஆகவே இல்லை அப்படின்னா சோர்வு வருமா? ஆகையினால ஒரு பொழுதும் மாயாவினுடைய தாசன் மற்றும் தாசி ஆக வேண்டாம். இங்கு அதிகமாக மாயா மற்றும் இயற்கையின் தாசன் ஆனீங்க அப்படின்னா அவங்களுக்கு அங்கேயும், அதாவது சத்தியுகத்திலும் தாசன் தாசியாக ஆக வேண்டியிருக்கும். ஏன்னா சமஸ்காரமே தாசன் தாசிக்கானதாக ஆயிடுச்சு இல்லையா? இங்கு தாசனாகவும் இருந்தாங்க, சோர்வானராகவும் இருந்தாங்க. பின்பு அங்கும் தாசனாவது அப்படின்னா என்ன லாபம்? ஆகையினால சோர்வு வருது அப்படின்னா அவசியம் எங்காவது மாயாவினுடைய தாசனாக ஆகியிருக்கேனா அப்படின்னு சோதனை செஞ்சு பாருங்க. தாசன் தாசியாக ஆகாமல் சோர்வு ஏற்படவே முடியாது. ஆகையினால முதல்ல பகுத்தறியும் சக்தியும் பிறகு மாற்றம் செய்யும் சக்தியும் தேவையாக இருக்குது. இப்போ ஒரு பொழுதும் தோல்வி அடைபவராக ஆகக்கூடாது. உங்களுடைய பிற்காலத்து பிரஜை மற்றும் பக்தர்கள் அந்த மாதிரி ஆவாங்க. ஒருவேளை உலக ராஜ்யத்தை செய்கிறவங்க கூட தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னா வெற்றி அடைபவராக யார் தான் ஆவாங்க? நல்லது. ஒவ்வொரு நாளும் தன்னுள் மாற்றம் கொண்டு வரணும். ஒவ்வொரு நாளும் தன்னுள் மாற்றம் கொண்டு வரணும். யாருடைய சுபாவ சமஸ்காரத்தை பார்த்தும் தெரிந்தும் புத்தியினுடைய நினைவு அந்த பக்கம் செல்ல வேண்டாம். அந்த ஆத்மாவுக்காக இன்னும் அதிகமாக சுபபாவனை இருக்கட்டும். ஒரு பக்கத்திலிருந்து கேட்டோம், இன்னொரு பக்கமாக வெளியேற்றிட்டோம். அதற்கு புத்தியில இடம் கொடுக்காதீங்க. அப்பதான் ஒரு பக்கமாக புத்தி நிலைச்சிருக்க முடியும். பலகீனமான ஆத்மாவின் பலகீனத்தை பார்க்காதீங்க. ஆத்மாக்கள் விதவிதமானவங்க என்ற இந்த நினைவு இருக்கட்டும். ஆத்மீக பார்வை இருக்கட்டும். ஆத்மாவின் ரூபத்தில் அவரை நினைவில் கொண்டு வருவதனால சக்தி கொடுக்க முடியும். ஆத்மா பேசிட்டு இருக்கு, ஆத்மாவுடைய இந்த சமஸ்காரம் என்ற இந்த பாடத்தை உறுதியாக்கணும்.
ஆத்மா எனும் வார்த்தை நினைவில் வரும்போதே ஆன்மீக தன்மை, சுப பாவனை முதலியன வந்துடுது. தூய்மையான பார்வை ஏற்பட்டுடுது. ஒருத்தவங்க தீய வார்த்தைகளினால் திட்டிக் கொண்டிருந்தால் கூட இந்த ஆத்மா தாழ்ந்த பங்கை செய்து கொண்டிருக்குது என்ற இந்த நினைவு இருக்கட்டும். தனக்குத்தானே ஆசிரியராகி அந்த மாதிரி பயிற்சி செய்யணும். இந்த பாடத்தை உறுதி செய்வதற்காக மற்றவர்களிடமிருந்து உதவி கிடைக்க முடியாது. தன்னுடைய முயற்சியின் உதவி மட்டும்தான் இருக்குது. ஆத்மா எனும் நினைவு வரும்போது தான் இந்த ஆன்மீக தன்மை, சுபபாவனை முதலியது வந்துடுது. தூய்மையான பார்வை ஏற்படுது. ஒருத்தவங்க தீய வார்த்தைகளால் திட்டுக்கொண்டு இருந்தால் கூட இந்த ஆத்மா தாழ்ந்த பங்கை செஞ்சிட்ருக்குது அப்படிங்கிற இந்த நினைவு இருக்கணும். தன்னைத்தானே ஆசிரியராகி அந்த மாதிரி பயிற்சி செய்யணும். இந்த பாடத்தை உறுதி செய்வதற்காக மற்றவர்களிடமிருந்து உதவி கிடைக்க முடியாது. தன்னுடைய முயற்சியின் உதவி மட்டும்தான் இருக்குது. நல்லது. பாபா இந்த முரளியில் முக்கியமாக 3 ரூபங்களினுடைய நினைவில் இருக்கணுங்கிறாங்க. ஒன்று பிராமண ரூபம், அதன் மூலம் ஸ்தாபனையுடைய காரியம் செய்கிறீங்க. அடுத்து சக்தி ரூபம், அதன் மூலம் விநாசத்தினுடைய காரியம் செய்கிறீங்க. மற்றும் ஜெகத் மாதா மற்றும் ஞான கங்கை மற்றும் தன்னை மகாதானி வரதானி ரூபத்தில் உணர்ந்து கொள்வதன் மூலமாக பாலனை செய்கிறீங்க. அப்படி இந்த 3 ரூபமும் நினைவில் இருக்குதுன்னா உங்களுடைய காரியங்களில் கூட அதே குணம் தென்படும் சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.